திருமணம் நடைபெற்ற பிரம்மாண்ட கப்பலை நீங்கள் நம் முன்னர் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்ற கப்பலில் நீங்களும் உங்கள் குடும்ப ஃப்ரீயாக பயணிக்க முடியும். அந்த இதையெல்லாம் அனுபவிக்க முடியும். பாருங்கள் அந்த பக்கல்கள், இது தண்ணீர் விளையாட்டு. குடும்பத்தோடு குழந்தைகளோடு போய் இந்த தண்ணீர் விளையாட்டுகளை நாம் விளையாடலாம். சன் பாத் எடுக்கலாம். அப்படியே இந்த கடலின் அழகை ரசிக்கலாம். இவையெல்லாம் நாம் இந்த கப்பல்களில் வருடத்திற்கு ஒரு முறை, இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை ஃப்ரீயாக செல்ல முடியும். அதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்காகவே ஃப்ரீயாக பயணிக்க முடியும், பணமும் சம்பாதிக்க முடியும் கொள்ளலாம். இந்த கப்பல் மூலம் நீங்கள் உலகத்தின் எல்லா பாகங்களுக்கும் செல்ல முடியும். உலகின் பிரசித்தி பெற்ற எம்எஸ்சி பாருங்கள். க கப்பலின் மேல் தளத்திலிருந்து அழகை ரசித்து கொண்டிருக்கிறோம். இதோ நீல கடல். நாம் இந்த கப்பல் நாம் வேணும் வேணும் என்பவர்கள் இதோ பாருங்கள். கப்பலின் அந்த டான்ஸ் கிளப்பின் மேல் தளத்திலிருந்து நான்.